கனவுல பங்காளி தெரிஞ்சா உடனே என்னங்க செய்யணும்? பங்காளினாலே ஒன்று பாசம் வரும், நல்லா அதீத பாசம் வரும். இல்லை அப்படின்னா கொஞ்சோண்டு பயமும் வரும் மனசுக்குள்ள. சரிங்க, கனவுல ஒரு பங்காளி தெரிகிறாரு, ஏன் எதுக்கு நாம என்ன செய்யணும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். பங்காளி கனவுல தெரிஞ்சாலே அது நம்ம சாமி தான், நம்ம சாமி தான். இப்போ என் பங்காளி என் கனவுல தெரிகிறாருங்க அப்படின்னா அது என்னுடைய சாமி. இப்போ என் சாமி இருபத்தோரு தெய்வம் இருக்கு, இல்லை நாலு தெய்வம், அஞ்சு தெய்வம், ஏழு தெய்வம், பதினோரு தெய்வம் இருக்குங்க. என் சாமி அந்த தெய்வத்தோட உருவத்தை யார் மூலமா காட்டும் அப்படின்னா பங்காளி மூலமா காட்டும், பங்காளியோட உருவத்துல காட்டும். எனக்கு ஒரு ஆபத்து நடக்கும்போது என் பங்காளி, என் அண்ணன் வேகமா வந்து என்னை காப்பாத்துற மாதிரி காட்டி கொடுக்கும். யாரு அது? என் அண்ணன் இல்லை, அது என் சாமி என் பங்காளியோட உருவம் எடுத்து வரும். என் கும்பல இருக்கிற பெரியவங்க என் வீட்டுக்கு வர்ற மாதிரி, என் பெரியப்பா, தாத்தா, பாட்டி, அண்ணன், தம்பி எல்லாம் வீட்டுக்கு வர்ற மாதிரி காட்டுச்சு அப்படின்னா முதல்ல நம்ம சாமியா தான் நாம நினைக்கணும். சரி, இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. இல்லைங்க, அப்படி கனவுல தெரியும் போது என் பங்காளி வந்து சாமியா உணர முடியலைங்க அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க. அதுக்கு என்ன காரணம் தெரியுங்களா? ரெண்டு விஷயம் இருக்கு. நம்ம சாமி தான் உருவத்தை தான் பங்காளிக மேல எடுக்கிறது எல்லா கும்பலையும் இருக்கும், எல்லா மக்கள்கிட்டையும் இருக்கிற பங்காளியா தான் காட்டும். பங்காளியில ஒருத்தர் ஏதாவது ஒரு தவறான பாதையில புரியாம அறியாம தெரியாம ஒரு தீய வினையில ஏதாவது ஒரு யாரோ ஒரு சொல் பேச்சு கேட்டு தெரியாம ஈடுபட்டாருன்னு வைங்களேன், அதை கூட பங்காளியோட ரூபத்தை காட்டி கொடுக்கும், கனவுல காட்டி கொடுக்கும். அப்பதான் கொஞ்சம் கவனமா இருக்கணும். பெரும்பாலும் யாரும் அதை செய்ய மாட்டாங்க. ஆனா என்னுடைய பங்காளியே எனக்கு ஏதாவது ஒரு விதத்துல ஒரு தவறு, ஒரு தீவினை இழைக்க வர்றாரு அப்படின்னா குலதெய்வத்தோட அருள் அனுகிரகம் எனக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா அவருடைய அங்க அடையாளத்தை அப்படியே காட்டி விட்டுரும். அப்ப அது ஏன் காட்டுது, எதுக்கு காட்டுது அப்படின்னா, பாருப்பா உனக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத நீ புரிஞ்சுக்க, நீ அதை அறிஞ்சு நீ நடந்துக்க அப்படிங்கிற மாதிரி காட்டும். நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பங்காளி கனவுல வந்தாருன்னா அது தெய்வத்துக்கு சமந்தாங்க. அண்ணன் தம்பி தெய்வம், அண்ணன் நடிச்சா தம்பி எப்படி ஓடி வருவோமோ அதே மாதிரி அண்ணன் தம்பி தெய்வம் ரெண்டு பேர் வருவாங்க. இல்லைன்னா அண்ணன் வருவார், தம்பி வருவாரு. பெரியப்பாவுக்குள்ள மூத்த மூத்தவங்களை பெரியோர்கள் அவங்க எல்லாம் வர்றாங்கன்னா நம்ம பங்காளியோட உருவத்தை எடுத்து தான் வருவாங்க. வேகமா வந்து ஏய் தம்பி இல்லடா அப்படின்னு ஒரு அசரீர வாக்கு சொல்லுவாங்க. அது யாரு? நம்ம சாமியோட ஒரு குரல். சரி, நம்ம சாமி நம்ம பங்காளி மாதிரியே வருதுன்னு வைங்களேன். அந்த பங்காளி வந்த உடனே நமக்கு தெரிஞ்சிடும், கனவாக இருந்தாலும் தெரிஞ்சிடும்.
எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த உருவத்தை பார்த்த உடனே நம்ம சாமின்னு நம்ம மனசு தானா சொல்ல தோணிடும். ஆனா அதே சமயம் கெட்ட ஒரு விஷயங்கள்ல வரும்போது அந்த பங்காளிக்கு நமக்கு ஒரு வாக்குவாதம் நடக்கும், அந்த பங்காளிக்கு நமக்கு ஒரு சில பிரச்சனைகள் நடக்கும், அந்த பங்காளிக்கு நமக்கு ஒரு சில சண்டைகள் நடக்கும். அந்த பங்காளி ஏதோ ஒரு விஷயத்த மருகி மருகி ஏதோ ஒரு விஷயத்த மறைச்சு செயல்படுற மாதிரி தெரியும். இதெல்லாம் தவறான அறிகுறியா இருக்கும். சரிங்க, பங்காளி கனவுல வர்றாரு, என் சாமி தான் வர்றாருங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா, என் சாமி எந்த சாமி வரல வரல நான் உணரல அப்படின்னு நான் நினைச்சனோ அந்த சாமியே வந்துருச்சு. அந்த சாமிய இனி நான் காலத்துக்கு என் தெய்வம் எனக்கு அருட்பார்வை கொடுத்துருச்சு, காத் காட்சி கொடுத்துருச்சுன்னு அதிகாலையோ அல்லது அப்போதே எந்திரிச்சு தெய்வத்தை வணங்குறது சிறப்பான ஒண்ணு. சரி, வந்த பங்காளி தெய்வம் இல்லை, ஏதோ ஒரு ஒரு தீய ஒரு எண்ணத்தோட வந்துட்டாரு அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த இடத்துல நாம கொஞ்சம் சுதாரிக்கணும். எப்படி சுதாரிக்கணும்? அடுத்து நடக்க போற விஷயங்கள்ல, அடுத்து கலந்து கொள்ள போற விஷயங்கள்ல, அடுத்து விஷயங்களையும் அதாவது மக்களை சந்திக்கிற இடங்கள்ல நாம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா, நம்ம தெய்வத்தோட அருள் இருக்கிறதுனாலதான் அந்த உருவத்தையே காட்டி நமக்கு கொடுக்குது. அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம சாமி நம்ம கூட நிக்குது அப்படின்னா வரப்போற பிரச்சனைகள்ல இருந்து நம்மளை காத்து நிக்கத்தான் அந்த சாமி இது போன்ற கனவுகளை உருவங்களை நமக்கு காட்டி கொடுக்குதுன்னு புரிஞ்சு, அதுக்காக அவங்க செஞ்ச செயலை நாம செய்யாம தெய்வமே பாத்துக்கிறோம், நாம எப்பயுமே ஒரே வழியில சத்தியத்தின் வழி போவோங்கிற ஒரு பெருந்தன்மையான குணம்தான் தெய்வம் உங்களை அதிகமா நெருங்க வைக்கும், பேச வைக்கும். அதனால பங்காளிகள் கனவுல தெரிவதுங்கிறது குலதெய்வத்திற்கு சமம். என் பங்காளி எங்க அண்ணன் என் கனவு என் கனவுல வராரப்பா, என் தம்பி என் கனவுல வர்றாரு அப்படின்னா, அப்பா என் சாமி என்னைய தேடி வந்துருச்சியா, வேற என்ன வேணும்? இதுக்கு தானே காலங்காலமா எங்க முன்னோர்கள் வணங்கி வந்தாங்க. அந்த காட்சி ஒரு கண்கொள்ளா காட்சி எனக்கு கிடைச்சிருச்சு, என் சாமியே வந்துருச்சு. ஏதோ ஒரு பிரச்சனை, என் பிள்ளை உடம்பு சௌரியம் இல்ல, எங்க அண்ணன் வந்தாரு, அது தலையில கை வச்சாரப்பா, என் பிள்ளைக்கு அந்த உடம்பு சரியாயிருச்சு அப்படிங்கிற அந்த ஒரு மகிழ்ச்சி அந்த யாருக்கும் கிடைக்காததுதான் பங்காளிகளோட உருவம், குலசாமியோட உருவம். அண்ணன் தம்பி மாமே மச்சினன் பெரியப்பன் தாத்தன் பாட்டன் ஓட்டேன்னு இருக்காங்களோ அவங்களுடைய உருவம். நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம், ஒரே ஒரு சதவிகிதம் தான் தீய எண்ணம் கொண்டு தீ வினைகள் கொண்டு ஒரு பொருளை போடணும், தெய்வத்தை மடக்கணும், தெய்வத்தை வேற பக்கம் மாத்தணும், முடக்கணும், பேச பேச விடக்கூடாது, அவர்களுடைய அதிகாரங்கள் ஆணவங்கள் இதெல்லாம் வந்து தவறான ஒரு பிம்பத்தை சோடிச்சு மனசுக்குள்ள கள்ளத்தையும் கவடத்தையும் உள்ள வச்சு அந்த வர்ற தங்க பங்காளி கனவுல தெரிஞ்சா உடம்பு நறுக்கு போடும், நம்ம காட்டி கொடுத்தோம், கனவுலயே காட்டி கொடுக்கும். அப்ப நம்ம மேல நம்ம சாமியா நின்று நம்ம அதுக்கு எதிர்வாதம் பண்ணுவோம், அழைக்க மாட்டோம், மனசு சந்தோஷப்படாது, உடம்பு புல்லரிக்காது. வந்தது ஏதோ தவறான நோக்கம் அப்படின்னு நமக்கு புரிஞ்சிடும், உடம்பு அச்சப்படும், பதட்டப்படும். அதை வச்சு நாம கண்டுக்கிறோம். அதனால இன்னைக்கு இந்த பதிவுல நான் என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, பங்காளிகள்ங்கிறது நம்ம சாமி தான். தவறானதை அப்புறம் பேசுவோம், அதை அப்ப பார்த்துக்கலாங்க. தவறானதை பத்தி இப்ப நம்ம சிந்திக்கவே வேணாம். பங்காளிகள் கனவுல தெரிஞ்சாங்க அப்படின்னா நம்மளுடைய சாமியா நினைங்க. நம்ம சாமியே நமக்கு ஒரு அழகான ஒரு அருட்பார்வை கொடுத்துருக்கு, நம்ம வீட்டு வந்திருக்குன்னு நினைச்சு அவர்களை அந்த தெய்வத்தை நாளும் வணங்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.